எம் ஆர் ராதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலு அன்று சென்னையில் பிறந்தவர். அன்றைய திராவிட கொள்கை பரப்பு செயலாளரான பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அவர்கள் எம் ஆர் ராதா தனது நடிப்பால் கூர்மையான கருத்துக்களை கூறுவதால் நடிகவேல் என்ற பட்டத்தை கொடுத்தவர். மதராஸ் ராஜகோபாலன் நாயுடு ராதாகிருஷ்ணன் என்பதன் சுருக்கமே எம் ஆர் ராதாவாகும். ராஜகோபால் நாயுடு ராஜம்மாள் தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர். இவருடைய தந்தை ராஜகோபால் ரஷ்ய நாட்டில் இராணுவ வீரராக பணிபுரிந்த போது ரஷ்யாவின் எல்லையான பசோவியா என்னுமிடத்தில் போரில் வீர மரணமடைந்தவர். எம் ஆர் ராதாவிற்கு ஜே ஆர் நாயுடு என்றும் ஜானகிராமன் என்ற அண்ணனும் பாப்பா என்ற தம்பியும் இருந்தனர். சிறுவயதில் தந்தையை இழந்த ராதா பள்ளிக்கு போகாமலும் தாயின் பேச்சை கேட்காமலும் பொறுப்பற்ற நிலையில் சுற்றி வந்தவர். ஒரு கட்டத்தில் தாயை விட்டு ஓடி வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பாரம் சுமக்கும் பணியாளராக வேலை செய்து வந்தவர். அப்போது ஆலந்தூர் பாய்ஸ் நாடக கம்பெனியின் உரிமையாளர் ரங்கநாதன் அவர்கள் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ராதா மூன்று கனமான சூட்கேஸை ஒரே நேரத்தில் தூக்கி கொண்டு சென்றதைக் கண்டு தனது நாடக கம்பெனியில் இணையும்படி ராதாவிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். பின்பு ராதா அதற்கு ஒத்துக்கொண்டு அவருடைய கம்பெனியில் இணைந்தார். பின்னர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனி உள்ளிட்ட பல நாடக கம்பெனிகளில் பணியாற்றியுள்ளார். எம் ஆர் ராதாவிற்கு சரஸ்வதி, தனலட்சுமி, பிரேமாவதி, ஜெயம்மாள், பேபி அம்மாள் மற்றும் இலங்கையில் கீதா என்பவரையும் திருமணம் செய்து கொண்டவர். எம் ஆர் ராதாவிற்கு எம் ஆர் வாசு, ராதா ரவி, ராணி என்ற ரஷ்யா, செல்வராணி, ராதிகா, நிரோசா, மோகன் ராதா என்னும் பல பிள்ளைகள் பிறந்தனர். இவர்களுள் மோகன் ராதா தயாரிப்பாளராக பணியாற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் நாள் எம்ஜிஆரை அவரது ராமவரம் வீட்டில் எம் ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டார். பிறகு தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். இந்த சம்பவம் அரசியல் ரீதியான பகை என்றும், மற்றொரு செய்தியாக பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறு என்றும், வேறு சிலரால் சொத்து தகராறு என்றும் பல வதந்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்திற்கு பிறகு இருவருக்கும் உடனடியாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் எம்ஜிஆர் உயிர் பிழைத்தார். ஆனால் அவரது குரலில் நிரந்தர மாற்றம் ஏற்பட்டது. மற்றொரு புறம் எம் ஆர் ராதா உயிர் பிழைத்ததோடு அவர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டின் இறுதியில் ராதாவிற்கு திருச்சியில் தங்கியிருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டுடன் ஜாமீன் கிடைத்தது. பின்னர் உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு ராதா விடுதலையானார். எம் ஆர் ராதா விடுதலையான பிறகு கதம்பம் என்ற பெயரில் பல நாடகங்களை நடத்தி வந்தார். ஒரு கட்டத்தில் எம் ஆர் ராதா எம்ஜிஆருடன் தொடர்பு கொண்டு தனது நாடகத்திற்கு தலைமை தாங்குமாறு அழைப்பு விடுத்தார். எம் ஜி ராமச்சந்திரன் முதலில் அதற்கு ஒத்துக்கொண்டாலும் பின்னர் அவரது நாடகங்களுக்கு தலைமை தாங்க மறுத்துவிட்டார். பின்னர் ஈ வே ராமசாமி நாயுடுவின் இறுதிச் சடங்கின் போது எம் ஜி ராமச்சந்திரனும் எம் ஆர் ராதாவும் கலந்து கொண்டனர். அப்போது எம் ஆர் ராதா எம்ஜிஆரிடம் உங்கள் அருகில் இருப்பவர்களை ஒருபோதும் நம்பாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்திரா காந்தி அரசின் நெருக்கடி நிலை அறிவிப்பின் போது உள்நாட்டு பாதுகாப்பு பேணல் சட்டம் மிசாவின் கீழ் மீண்டும் கைது செய்யப்பட்டார். அப்போது விடுதலைக்காக ஈ வே ராமசாமியுடன் தொடர்பில்லை என்று எழுதி தர வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்க மறுத்துவிட்ட அவர் பதினோரு மாத சிறைக்கு பிறகு மைய அரசு அமைச்சர்களின் தலையீட்டின் பேரில் வெளிவந்தார். அதன் பிறகு சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் வெற்றிகரமாக தனது நாடகங்களை நடத்தி வந்தவர் மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டதை அடுத்து திருச்சி திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி காலமானார். அப்போது முதல்வராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவரது இறுதிச் சடங்கிலும் கலந்து கொள்ளவில்லை. எம் ஆர் ராதா ஒருமுறை சேலம் மாடர்ன் தியேட்டரில் தயாரிக்கப்பட்ட படம் ஒன்றில் எம் ஆர் ராதா நடித்துக் கொண்டு இருக்கும் போது அந்த படத்தில் துணை நடிகையாக நடித்த பி எஸ் ஞானம் என்பவரை கடத்தி கொண்டு போய் காதல் திருமணம் செய்து கொள்ள நினைத்த போது அந்த படத்தின் இயக்குனரும் மாடர்ன் தியேட்டரின் உரிமையாளருமான டி ஆர் சுந்தரம் அவர்களால் எச்சரிக்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். எம் ஆர் ராதா அதன் பிறகு திரைப்படத்துறைக்கே முழுக்கு போட்டுவிட்டு நாடகத்துறைக்கு திரும்பினார். அதன் பிறகு பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் திருவாரூர் தங்கராசு என்பவர் எழுதிய இரத்த கண்ணீர் என்ற நாடகத்தை திரை வெளியீடாக இரத்த கண்ணீர் என்ற படத்தின் மூலம் திரைப்படத்துறைக்கு திரும்பினார். கதாநாயகனாக திரைப்படத்துறைக்கு திரும்பிய எம் ஆர் ராதா அதன் பிறகு பெரும்பாலும் வில்லன் மற்றும் நகைச்சுவை பாத்திரங்கள் ஏற்று நடிக்கத் தொடங்கினார். எம் ஆர் ராதாவின் வாழ்க்கை ஒரு கலைஞன், ஒரு மனிதன் மற்றும் ஒரு சமூக போராளி என பல பரிணாமங்களை கொண்டதாகவே இருக்கிறது. மேலும் எம் ஆர் ராதாவின் வாழ்க்கையானது மனித வாழ்க்கை வெற்றி, தோல்வி, மகிழ்ச்சி, துயரம் என பலவற்றையும் உள்ளடக்கியது என்பதையும் வாழ்க்கையில் எந்த சூழலிலும் தன்னம்பிக்கையை இழக்காமல் இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் எம் ஆர் ராதா கலையை வெறும் பொழுதுபோக்கிற்காக பார்க்காமல் தனது நாடகங்கள் மற்றும் திரைப்படங்கள் மூலம் சமூகத்தின் அவல அவலங்களையும் அரசியலில் ஏற்றத்தாழ்வுகளையும் வெளிப்படையாக காட்டினார். எம் ஆர் ராதா மக்களின் மூட நம்பிக்கைகள், அரசியலில் நடக்கும் தவறுகள் போன்றவற்றை துணிந்து விமர்சித்தவர். எம் ஆர் ராதா கலை என்பது சமூக மாற்றத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்பதை நிரூபித்தவர். நன்றி, வணக்கம்.